அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ ஐயா சத்குரு நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுகிரகத்தோடும் உங்கள் சிவகுமார். உண்மையான ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. உண்மையான ஆன்மீகம், அப்போ உண்மையான ஆன்மீகம் போலி ஆன்மீகம் ஒண்ணு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. மாசற்ற சோதி, மாசற்ற சோதியே மலர்ந்த மலர் சுடரே அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லுவார். அப்ப மாசற்ற சோதினா மாசுள்ள சோதின்னு ஒண்ணு இருக்குன்னு தானே அர்த்தம். இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப மாசுள்ள சோதி எது, மாசற்ற சோதி எதுன்றத நம்ம ஆன்மீகத்துக்குள்ள வந்து பகுத்து பார்க்கணும். இதுதான் உண்மையான ஆன்மீகம். அப்ப இந்த உண்மையான ஆன்மீகத்தை வந்து உணரணும் அப்படின்னா அதுக்கு நீண்ட தூர பயணம் பண்ணி தான் ஆகணும். நாம உண்மையான ஆன்மீகத்தை வந்து உடனே எடுத்து காட்ட முடியாது, அது ரொம்ப கடினம். அந்த உண்மையான ஆன்மீகத்தை காட்டிட்டோம் அப்படின்னா ஒருத்தரும் ஆன்மீகத்துக்குள்ள வர மாட்டாங்க. இதுதான் இதுக்குள்ள இருக்க சிக்கல். அதனாலதான் இந்த சிக்கலை வந்து நம்ம வந்து உடனே எடுக்க முடியாது. இது ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி. இந்த சிக்கலை வந்து எடுக்க முடியாதுங்கிறதுனாலதான் இந்த உண்மையான ஆன்மீகத்தை மறைபொருளாகவே பாடல்கள்லயே பாடலாகவே பாடி வச்சுட்டாங்க. அது பூராமே வந்து சூட்சமமாகவே இருக்குது, எல்லாமே வந்து ஒரு பூடகமாகவே இருக்கும். இந்த பாடல்கள் எல்லாமே ஒரு பூடகமாகவே இருக்கும். அது அந்த அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கடினம். ஆனா அதை புரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியாது புரிஞ்சுக்க முடியாத ஒரு விஷயத்தை அவங்க வந்து கொடுத்துட்டு போகல. சித்தர்கள் வந்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் கொடுத்துட்டு போகல. எல்லாமே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனா அதுல பயணம் பண்ணணும். எடுத்தெடுப்புலேயே அந்த வந்து முழுமையான ஒரு உண்மையான ஆன்மீகத்தை வந்து காட்டிட முடியாது, காட்டவும் கூடாது. ஏன்னா அந்த உண்மையான ஆன்மீகம் எப்படி இருக்குன்னா இறைத்தன்மை, அதுதான் இறைத்தன்மை. ஐயா சொல்றாருலே மாசற்ற சோதின்னு. இப்ப மாசுள்ள சோதியில தான் நம்ம நிக்கிறோம் எல்லாருமே. ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு வழிபாடு செய்யறோமா, அந்த வழிபாட்டுல வந்து என்ன காட்டுறாங்க, அங்க எல்லாம் விளக்கு தான் காட்டுறாங்க, ஒரு ஜோதியை காட்டுறாங்க. அப்ப அந்த ஜோதி எப்படி இருக்குதுன்னா அது மாசுள்ள சோதி தான், அது மாசற்ற சோதி இல்லை. அது நம்ம எல்லாரும் அந்த மாசற்ற சோதின்னு அதை நினைச்சிட்டு இருக்கிறோம், கோயில்ல காட்டுற ஜோதியை நினைச்சிட்டு இருக்கிறோம். அது இல்லை மாசற்ற சோதி. மாசற்ற சோதி உள்ளுக்குள்ள இருக்கு, நமக்குள்ள இருக்குது. நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மூலாதார குண்டலி சக்தியை கிளப்பி புருவ மையத்துல சுழுமுனை வழியாக சுழுமுனை முனையில் நின்று அது தரிசிக்க வேண்டும். அவ்வளவு கடினம் அது. அதுதான் உண்மையான ஆன்மீகம், அதுதான் உண்மையான இறை வழிபாடு. அந்த இறை வழிபாட்டின் உண்மையான இறை வழிபாட்டின் டெமோ தான் கோயில் வழிபாடு, பக்தி வழிபாடு. பக்தியில இருந்துதான் படிப்படியா படிப்படியா அந்த ஒரு தேடலின் முகமாக வெறித்தனமான ஒரு ஆவலின் ஆவல் கொண்டு உண்மையிலே உண்மையிலே கடவுள்னா எது அப்படின்னு தெரிஞ்சு தெரிகிறதுக்கு ஆசைப்பட்டு அந்த ஆசையின்பால் ஆன்மீகத்துக்குள் வர வருவாங்க. அப்படி இல்லைன்னா தன்னை அறியறதுக்காக தன்னை என்ன எப்படி அறியறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஆன்மீகத்துக்குள்ள வருவாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான்.
இப்ப இறைவனை முழுமையா அறியணும் அப்படின்றதும் ஆன்மீகத்தை அறியறதும் ஒண்ணுதான். அப்ப இறைவனை முழுமையா அறியறதுக்கு முன்னாடி தன்னை முழுமையாக அறிந்திருக்க வேண்டும். தன்னை முழுமையாக அறிந்த பிற்ப பின்புதான் ஆன்மீகம் என்பது என்ன, இறைவன் என்பது என்ன அப்படின்றது புரிய ஆரம்பிக்குது. அப்ப இத உண்மை எது, போலி எது, உண்மை எது, சத்தியம் எது அப்படின்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய ஆற்றலை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எப்படி இதை வளர்த்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் படிநிலை வச்சிருக்காங்க. ஒரு ஒரு படியா ஸ்டெப்பு ஸ்டெப்பா ஸ்டெப்பு ஸ்டெப்பா தான் போக முடியும். இது வந்து உடனே வந்து இதை வந்து புரிய வைக்க புரிய வைக்கணும், புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்ன்றதே வந்து ஆஹ் இது ஒரு கடினம் தான். இதை யாராலையும் புரிய வைக்க முடியல. என்றளவும் கூட இதை வந்து முழுமையாக இந்த ஆன்மீகத்தை யாராலும் சொல்லி புரிய, ஒரே வார்த்தையில சொல்லி புரிய வைக்க முடியல. ஒரு நல்ல நிலைக்கு போனவங்களுக்கு இது மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லும்போது புரிஞ்சிடும். ஆனா ஒரு சராசரி கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொன்னா உடனே அது புரியாது. இது புரிய வைக்கணும் அப்படின்றது எல்லாருடைய ஆன்மீகத்துல இருக்க உச்சத்தை அடைந்தவர்களுடைய ஆசையாகத்தான் இருக்கிறது. எல்லாருக்குமே இந்த ஆசை இருக்குது. எல்லாரும் இதை எல்லாரும் இதை புரியணும், எல்லாரும் இதுக்குள்ள வரணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. யார் ஆசைப்படுறாங்க? குருமார்கள் ஆசைப்படுறாங்க. ஆஹ் இப்ப ஐயாலாம் நம்மளுடைய குருநாதர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நித்யானந்த சுவாமிகள்லாம் அவ்வளவு ஆசைப்படுவார். அவர் ஆசைக்கெல்லாம் வந்து அளவே கிடையாது. இந்த நான் சொல்றது அந்த ஆஹ் ஒரு அஞ்ஞானத்தனமான ஆசை இல்லை, அது ஒரு ஞான வேட்கை. அது அவருடைய வேட்கை தான் என்னன்னா, இப்ப கண்ணுல பாக்குறவெல்லாம் ஞானியா இருக்கணும்பா அப்படிங்கிற, அப்படி இருக்கணும்பா, நாடு உலகம் அப்படி இருக்கணும்பா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஆசைப்படுறம்பா அப்படிங்கிற. அது எப்படி இங்க சாத்தியம் அப்படின்னா, சாத்தியம் இல்லைதான், அவரே சொல்றார் சாத்தியம் இல்லைதான். ஆனா அந்த மாதிரி ஆகணும், எல்லாரும் ஞானி ஆகணும். அதுக்குதான் வந்து இது மாதிரிலாம் நம்ம வந்து கஷ்டப்படுறோம். இது வந்து நம்ம நம்ம வந்து இவ்வளவு பேசுறோம். எதுக்கு நம்ம பேசுறோம்? நம்ம புகழடிக்கிறதுக்காக நம்ம பேசுறோம். நம்ம புகழடிஞ்சு என்ன செய்ய போறோம்? இங்க வந்து ஒரு நாளைக்கு இந்த ஊரை விட்டு போயிட போறோம், இந்த மண்ணை விட்டு போயிடும், மறைஞ்சிருவோம். ஆனா நம்ம பேச்சு நிக்கணும். நம்ம பேச்சு சொல்லிட்டு போனோம், அதாவது இந்த ஆளு இப்படி சொன்னா இதை எப்படி என்ன என்னன்றதை பார்க்கணும் இதை அப்படின்னு மக்கள் நினைக்கணும். அதுக்காக தான் சொல்லிட்டு போறோமே தவிர நம்ம புகழ் அடைகிறதுக்கு இல்லப்பா அப்படிம்பாரு. அப்ப அவருடைய ஆசை எவ்வளவு பெரிய ஆசை பாருங்க. இன்னும் கூட சொல்லுவாரு, என்னுடைய சீடர்கள் வந்து நிறைய இந்த கலையை பரப்பணும், அங்கங்க ஆசிரமங்கள் வைக்கணும், அங்கங்க ஆசிரமங்கள் வச்சு அவனுக்கு நிறைய சீடர்கள் உருவாகணும், அந்த சீடர்கள்லாம் கூட்டிட்டு வந்து பாரியா என் குரு பாரியா அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியா அப்படின்னு சொல்லணும், அந்த சீடர்களுக்கெல்லாம் நான் ஆசீர்வாதம் பண்ணணும், இப்படிலாம் எனக்கு ஆசை இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த ஆசை அவருக்கு வந்து ஓரளவுக்கு தான் அவருடைய ஆசை நிறைவேறி இருக்கு. ஏன்னா இந்த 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 பாதைக்குள்ள வர்றது அவ்வளவு கடினம். ஏன்னா பொழப்பு தளப்பெல்லாம் விட்டுப்புட்டு தான் விட்டுப்புட்டு வர வேண்டியதில்லை. பொழப்பு தளப்பு பார்க்கலாம், அப்படி பார்த்துக்கிட்டே தேவையற்ற விஷயங்கள்ல நம்ம கவனம் செலுத்தாம தேவையில்லாம எவ்வளவோ வந்து பொழுதுபோக்குக்கே வந்து நம்மளுடைய நேரத்தை வந்து பூராத்தையுமே நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பொழுதுபோக்குகளை குறைத்து கொண்டு இது போன்ற விஷயங்களில் ஈடுபாடு கொண்டால் நிச்சயமாக ஆன்மீகத்தை உணர்ந்து கொள்ளலாம். அதை விடுத்து எனக்கு உலக விஷயங்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆன்மீகம் சாத்தியமே இல்லை. பொருள்களின் மேல், உலக பொருள்களின் மேல் இச்சை கொள்பவர்களுக்கு ஆன்மீகம் சாத்தியம் கிடையாது. இதுதான் இதுக்குள்ள இருக்க சிக்கல். அப்ப இதெல்லாம் விட்டுட்டு ஆஹ் தன்னை உணர்வது எப்படி, இறைவனை உணர்வது எப்படி, ஆன்மாவை உணர்வது எப்படி, ஆஹ் மூலாதாரத்தை உணர்வது எப்படி, இதெல்லாம் வந்து இந்த அடிப்படை விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஆஹ் அடிப்படை விஷயங்கள் ஆன்மீகத்துல வந்து மூலாதாரம்னு ஒண்ணு இருக்குது. அந்த மூலாதாரத்தை ஆற்றலை வந்து நாம வந்து எப்படி வந்து தூண்டுறது அப்படின்ற ஒரு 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 வித்தையை ஒரு குருமுகமா தான் நம்ம இதை தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இந்த மூலாதார ஆற்றலை ஒரு குருமுகமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த உணர்வு வர்றதுக்கே நமக்கு பல ஜென்மங்கள் ஆயிடுது. ஏன்னா அந்த பக்தியில இருந்து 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 பக்தியில வந்தவுடனே எல்லாருமே வந்து ஒரு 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 நிலைக்கு வந்துடுறாங்களா, ஒரு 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 வரையறைக்குள் வந்துடுறாங்களான்னா அதுவும் கிடையாது. ஆஹ் இங்கேயும் வருவாங்க, பக்திக்குள்ளேயும் வருவாங்க, கோயிலுக்குள்ளேயும் வருவாங்க, சாமி கும்பிடுவாங்க, எல்லா விதமான தவறான செயல்களையும் செய்வார்கள். அப்ப அவங்கெல்லாம் பக்திமான்களானா அவங்களெல்லாம் பக்திமான் கணக்கிலே சேர்க்க முடியாது. அவங்க அப்பதான் வர்றாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கோயில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் ஆஹ் கூடுகிறாங்க, கூடுறாங்க. எதுக்காக கூடுறாங்க? உண்மையிலேயே வந்து கடவுளை தெரிஞ்சுக்கணும், கடவுளை வந்து நேசிக்கிறாங்களா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. தன்னுடைய சுய தேவைக்காகவும் தன்னுடைய பாதுகா பாதுகாப்புக்காகவும் ஒரு பய உணர்வுக்காகவும் தான் கோயில்களுக்கு வர்றாங்க. இன்னும் பல மக்கள் வந்து ஜோதிட அன்பர்கள் சொன்ன ஒரு காரணத்துக்காக இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்கன்னு சொன்னதுனால அப்படியும் வர்றாங்க. சில ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் சில கோயில்களை பற்றி மிகவும் பெருமையாக பேசி விடுகிறார்கள், அதுக்காக வேண்டியும் கோயிலுக்கு வர்றாங்க. அது அது கூட தவறு இல்லை. ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் வந்து அவங்களுடைய நோக்கம் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா அவங்க அவங்களுடைய வேலை அவங்களுடைய வேலை அது. இப்ப நம்ம ஆன்மீகவாதியா இருக்கிறோம், எல்லாரும் ஆன்மீகத்துக்குள்ள வரணும்னு நம்ம விருப்பப்படுற மாதிரி ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் அவங்களுடைய வேலை என்னன்னா பக்தியை பரப்புவது, பக்திக்குள்ள எல்லாரையும் ஆஹ் இழுக்கிறது, இதுதான் அவங்களுடைய வேலை. அப்ப அந்த வேலையை அவங்க செவனே செய்யறாங்க, அது தவறு ஒன்றும் இல்லை. கோயிலுக்கு நம்ம கோயிலுக்கு அனுப்பி விடுறாங்க, அவங்க மக்களை வந்து கோயிலுக்கு அனுப்பி விடுறாங்க, அந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு முன்னாடி வந்து திருவண்ணாமலை வந்து ரொம்ப பிரபலியமாக இருந்தது, அதுக்கு இணையா பழனி ரொம்ப பிரபலியமாக இருந்தது. இன்னைக்கு திருச்செந்தூர் பிரபலியம் ஆயிடுச்சு. இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல லட்சக்கணக்கில் கூட்டம் கூட்டிட்டு இருக்கிறான். ஒரு ஒரு நாளைக்கும் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். என்ன காரணம்னே தெரியல, திடீர்னு வந்து திருச்செந்தூர் ட்ரெண்ட் ஆகி போச்சு. இது மாதிரி வந்து வந்துகிட்டே இருக்கும், இப்படிலாம் வந்து நடந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு திருச்செந்தூர் வந்து ட்ரெண்ட் ஆகும், திடீர்னு பாத்தீங்கன்னா சுவாமி மலை ட்ரெண்ட் ஆகிடுதான் ட்ரெண்ட் ஆகி போயிடும். அப்படி திடீர்னு பாத்தீங்கன்னா பழமுதிர் சோலை வந்து பெரிய லெவல்ல வரும். இப்படிதான் மாறி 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 வந்து வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மனிதர்கள் வந்து ஒரே மாதிரியா இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டான். அப்ப அதுக்காக ஒரு ஒரு மாற்றத்துக்காக தான் இவ்வளவு விஷயங்களை பக்தியிலேயே செஞ்சு வச்சிருக்காங்க, என்டர்டைன்மெண்ட் மாதிரி. ஆனா ஆன்மீகம் அப்படிப்பட்டது இல்லை அன்பர்களே. ஆன்மீகம் என்பது ஒரே இடம்தான். இது மாதிரி பத்து இடத்துக்குலாம் அங்க போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பத்து குருமார்களை பத்து குருமார்களை வேணா சந்திக்கலாம் நீங்க. பத்து குருமார்கள் என்ன, நூறு குருமார்களை கூட சந்திக்கலாம். ஆனா எல்லாரும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, எல்லாரும் ஒன்னதான் சொல்லுவாங்க. ஒரே இடத்துல இரு, ஒரே இடத்துல நில்லு, மனசை ஒரு இடத்துல நிப்பாட்டு, இதைத்தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த ஒரு இடத்துல நிக்கிறது தான் கடினம். அப்ப அந்த மாதிரியான ஒரு கடினமான ஒரு பாதைக்குள்ள வந்துதான் தன்னை அறிய முடியும், இறைவனையும் அறிய முடியும், ஆஹ் இறை தன்மையை உணர முடியும், ரகசியங்களை உள்வாங்க முடியும். பிறப்பின் ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், முடிவு தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆன்மீகமே உங்களுக்குள்ள மலர ஆரம்பிக்கும். ஆன்மீகம் உடனே மலர்ந்துராது. ஆன்மீகம் அப்படின்றது பெரிய விஷயம். அது இன்னைக்கு அது ஒரு சாதாரணமான ஒரு ஒரு வார்த்தையா போயிடுச்சு ஆன்மீகம்ன்ற வார்த்தை. கோவிலுக்குள்ள போற கோவிலுக்கு போறவங்களும் தன்னை ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிறாங்க. ஏன் மசூதிக்கு போறவங்க மத்த ம மதத்துக்காரவங்க கூட தன்னை ஒரு ஆன்மீக இஸ்லாமிய ஆன்மீகம் என்ற அப்படின்றாங்க, கிறிஸ்துவ ஆன்மீ ஆன்மீகம் அப்படின்றாங்க. இன்னும் ஆன்மீகம் அப்படின்ற வார்த்தைக்கே முழுமையான அர்த்தமே தெரியவில்லை இன்னும். ஆன்மீகம் அப்படின்றதுன்னா எந்த மதத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடாது முதல்ல, அதுதான் ஆன்மீகம். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வழிபாடு செய்யறாரு அப்படின்னா அவர் ஆன்மீகவாதி கிடையாது. வழிபாடு செய்யறவரே முதல்ல கையெடுத்து ஒரு கோயில்ல போயோ ஒரு மசூதியில போயோ ஒரு சர்ச்சில் சர்ச்சில் போயோ கையெடுத்து வணங்குற வணங்குறவங்க ஒருத்தர் வந்து ஆன்மீகவாதியாக இருக்க முடியாது. ஆன்மீகம் என்பது வணங்குற வணங்குற விஷயமே இல்லை, அது ஒரு வாழ்வியல். அது அந்த வாழ்வியலுக்குள்ள வரணும்னா நிறைய ஆஹ் நிறைய விஷயங்களை நீங்கள் கடந்து இருக்க வேண்டும், நிறைய விஷயங்களை உள்வாங்கி இருக்க வேண்டும், நிறைய அனுபவம் வேண்டும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஒரு தொகுப்பா உங்களுக்குள்ள செயல்பட்டு அந்த தொகுப்பை வந்து உங்களையே கேள்வி கேட்க வேண்டும். நீ யார் என்கிற கேள்வி உங்களுக்கு உருவாக வேண்டும். அப்படி தன்னை உணர்வு உணர வேண்டும் அப்படின்ற அந்த வேட்கையோடு ஆன்மீகத்துக்குள் வர வேண்டும். அப்படி வந்தாதான், அப்படி வந்த உடனே கூட அது தெரிஞ்சிருமா ஆன்மீகத்தின் உண்மையான ஆன்மீகம் தெரிஞ்சிருமா அப்படின்னு அப்பவும் தெரியாது. அதுக்குள்ள வந்து நிறைய டிராவல் டிராவல் பண்ணணும், பயணம் பண்ணணும். நிறைய பயணம் பண்ணி பயணம் பண்ணி அந்த குருவோட உரையாடி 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 அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஒரு ஒரு மின்னல் மாதிரி வந்து அந்த விஷயம் வந்து உங்களுக்குள்ள உட்காந்துருச்சு அப்படின்னா பளிர்னு வந்து உட்காரும். அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு செகண்ட்ல வந்து புரிஞ்சு போயிடும், எல்லாம் புரிஞ்சு போயிடும். அப்படியே ச-, சகட்டு மேனிக்கு எல்லாமே புரிஞ்சு போயிடும். அந்த ஒரு செகண்ட் தான். அந்த ஒரு செகண்ட் எப்ப வரும், எப்ப நமக்குள்ள மலரும் சொல்லுங்க? அந்த ஒரு செகண்ட் யாரால மலர வைக்க முடியும்? யாராலையும் முடியாது.
ஒரே வார்த்தை. ஆஹ் அருணகிரிநாதர் கேட்டார், என்னைய நான் செத்தாலும் செத்திருப்பேன், என்னை காப்பாத்தி விட்டுட்டேன், நான் என்ன செய்யறது இப்ப அப்படின்னு. சும்மா இரு அப்படின்னாரு. அதுதான் உபதேசம் அவருக்கு. அந்த சும்மா இரு அப்படின்ற வார்த்தையை அவர் புடிச்சுக்கிட்டார். அதுக்கு என்ன அர்த்தம், அதுக்கு என்ன காரணம், எதுக்கு இவர் சொல்லிட்டு போனாரு அப்படின்ற அதையே ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அவர் உச்சம் அடைஞ்சார். அந்த வார்த்தை தான் உச்சமான ஒரு வார்த்தை, சும்மா இருன்ற வார்த்தை. அப்ப அதை புரிஞ்சுக்கிறது அவ்வளவு ஈஸியா அப்படின்னா, அந்த சும்மா இரு அப்படின்ற வார்த்தை நமக்கு தமிழ் வார்த்தை தான். அது எளிமையா வந்து நமக்கு எல்லாருக்குமே புரியுது. நம்ம வீட்டுல ஏதாவது நம்ம சின்ன வயசுல சேட்டை பண்ணாலே நம்ம அப்பா அம்மா சொல்லுவோம், சும்மா இருக்கிறியாடா எங்கேயாச்சும் கொஞ்சமாவது சும்மா இருக்கிறியா, சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான் அந்த பையன், துரு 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 துருன்னு இருக்கிறான், இங்க ஏறுறான் அங்க ஏறுறான் அங்க ஓடுறான், இங்க ஓடி இங்க ஓடியாடுறான், இப்படியே வந்து சொல்ற இப்படியே பண்ணிட்டு இருக்கிறான், கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லுவாங்க நம்மளுடைய அப்பா அம்மா. நாம பிள்ளைகள நாம அதே தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அவனா சும்மா இருன்னா நம்ம எதைத்தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். சும்மா இருன்னா அது பொருள் வேற, அது உச்சம், அதுதான் அதுதான் முடிவே, ஆன்மீகத்தின் முடிவே அதுதான், சும்மா இருக்கிறது தான். அப்ப அந்த வார்த்தையை வந்து நம்ம உள்வாங்கிறது அப்படின்றது அப்படின்னா அது நீண்ட தூர பயணம் பண்ணிதான் அந்த வார்த்தையை நம்ம, அந்த சும்மா இருன்ற வார்த்தையை, அந்த ஆன்மீகத்தின் உச்சத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆஹ் சும்மா இரு சொல்லற அம்மா பொருளொன்றும் அறிந்தில்லனே. அம்மா அப்படின்ற வார்த்தையை அம்மான்னு வியக்கிறார், அம்மா பொருளொன்றும் அறிந்தில்லனே அப்படின்றார். அப்ப அவரே வந்து அந்த வார்த்தையை வியக்கிறாரு அப்படின்னா அப்ப அது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஒரே வார்த்தையில நீங்க இதை சொல்லுங்க, ஆன்மீகத்தோடைய உச்சம் என்ன சொல்லுங்க, ஆன்மீகத்தினுடைய உண்மையான ஆன்மீகம் எது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து உடனே ஒரு வார்த்தையை கொடுத்து விட முடியாது. படிப்படியாக படிப்படியாகத்தான் நம்ம அதை வந்து உள்வாங்கிக்கணும். அப்படி உள்வாங்கிக்கிட்டோம், அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை மிகவும் அமைதியாக, ஆனந்தமாக, இயல்பாக, உண்மையாக, சத்தியமாக நகர்ந்து நகர்ந்து கொண்டே போகும். அந்த வாழ்வு அந்த வாழ்வு அப்படின்றது வந்து எப்படிப்பட்டதுன்னா ஒரு பிரமாதமான வாழ்வா இருக்கும். அது எப்படின்னா பாக்குறவங்களுக்கு நம்ம ஒரு சராசரி ஆள் மாதிரி தான் நமக்கு நம்மளா தெரியும். நம்மளை பாக்குறவங்களுக்கு நம்மள ஒரு சராசரி ஆள் மாதிரி தான் தெரியும். ஏன்னா அப்ப இருக்கிற அதே உடல், அதே முகம், அதே கண்ணு, அதே வாய், அதே மாதிரிதான் இருப்போம் பாக்குறதுக்கு. ஆனா அவ்வளோ பெரிய மாற்றம் நமக்குள்ள உருவாகிருக்கும். நம்மளுடைய பார்வையை வேற வேறையாக மாறிவிடும். அந்த பார்வை எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான பார்வையாயிடும். அந்த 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 பார்வை வந்து உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதிக்கு கூட்டிட்டு போயிடும். அந்த ஒரு பெரிய அமைதி உங்களுக்குள்ள மலரும். அப்ப இது இந்த ஆன்மீகத்தோடைய உண்மையான ஆன்மீகத்தோடைய ஒரு விளைவை தான் நம்ம சொல்ல முடியும். அது அதை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது அதோடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லலாமே தவிர இந்த உண்மையான ஆன்மீகம் இதுதான் அப்படின்னு நம்ம வந்து ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது. அப்படி சொன்னாலும் அது வந்து முழுமையா புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாராலையும் அந்த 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 ஆற்றல் கிடையாது. அந்த ஆற்றலை உள்வாங்கிக்கிறது ரொம்ப கடினமான ஒரு செயலாகவும் மாறி போயிடுது. அப்போ வந்து இது இந்த ஆன்மீகத்தை வந்து முழுமையா உள்வாங்கணும் அப்படின்னா, முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா படிப்படி படிப்படியா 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 தான் வரணும். ஒரு காலத்துல வந்து ஆன்மீகம் எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த காலத்து ஆன்மீகம் அப்படின்றது வேற, இன்னைக்கு இருக்கிற ஆன்மீகம்ன்றது வேற. ஆன்மீகம்ன்றது எல்லாமே ஒண்ணுதான். ஆனா அந்த வாழ்வியல் வந்து மாறி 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 போயிருக்கு. அந்த காலம் அந்த காலத்துடைய சூழல் வேறு, இந்த காலத்துடைய சூழல் வேறு. அப்ப எல்லா சூழலுக்கும் ஒத்துப்போவது ஆன்மீகம் மட்டும்தான். ஆன்மீகம் மட்டும்தான் உண்மையை உண்மையிலே நீ உண்மையாக இருக்கும். அது மற்றதெல்லாம் வந்து மாறிக்கிட்டே வரும். ஒரு மத மத சட்டம் ஒண்ணு போட்டிருப்பாங்க, ஒரு நூல், மத நூல் ஒண்ணு இருக்கும். அந்த நூலில் வந்து பல சட்டங்கள் இருக்கும். அந்த சட்டங்கள் அந்தந்த காலகட்டத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும், மாத்திக்கிட்டே போவாங்க. அந்த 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 காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறுவாங்க. அது வந்து இயல்பு தான். அது அது வந்து மாற்ற முடியாது. இப்ப நம்ம இந்து மதத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆதி காலத்துல இருந்த மனிதர்களுடைய நிலை வேறு, இன்னைக்கு இருக்கிற நிலை வேறு. இதே மாதிரி எல்லா மதத்திலையுமே இதுதான். நம்ம நூல்ல சொல்லப்பட்ட அப்படியே அது சொல்லப்பட்டதை அப்படியே ஃபாலோ பண்ணிட முடியுமானா அது ஃபாலோ பண்ண முடியாது. காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க தன்னை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் மாத்தி மாத்தி வாழ் வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆவாங்க. ஆனா ஆன்மீகம் மட்டும் அப்படி இல்லை அன்பர்களே. ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்டா ஒரே மாதிரி தான். ஆதி காலத்துல இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருந்தாலும் சரி. இல்லைங்க இதுல கொஞ்சம் காம்ப்ரமைஸ், காம்ப்ரமைஸே கிடையாது. காம்ப்ரமைஸ்க்கு இங்க இடமே கிடையாது. காம்ப்ரமைஸ் ஆனா ஆன்மீகமே கிடையாது. இதுதான் இதுல இதுல இருக்க சிக்கல். இதுக்குள்ள வந்துட்டா ஒன்னே ஒண்ணுதான். அந்த ஒண்ணு எது அப்படின்றதுதான் இலக்கு. அந்த இலக்கை நோக்கி தான் நம்மளுடைய பயணம். நன்றி. ஆத்ம வணக்கம்.